மிக மிக முக்கியமான ஒரு சிறப்பு காணொளி LED திரையில் பார்க்கலாம் வாங்க.
தமிழக வெற்றி கழகத்துக்கும் டிவிகே தலைவர் விஜய் அவர்களுக்கும் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கிறத நான் கண்கூடா பார்க்குறேன். நான் கொள்கை பரப்பு செயலாளர் என்பதால சொல்லலை, இந்த கால் நூற்றாண்டு கால அனுபவம் இருக்கிறதால சொல்றேன்.
இந்த 7 கோடி தமிழர்களுக்கு ஒரு சிக்கல் வந்தால், அவர்களுடைய சுயமரியாதைக்கு ஒரு பிணக்கு வந்தால், ஒரு துன்பம் வந்தால், துயர் வந்தால், அதிலிருந்து அவர்களை மீட்கப் போவது யார், காக்கப் போவது யார், அந்த துன்பத்தை போக்கப் போவது யார்? 2 ஆண்டுகளுக்கு முன்பு அது ஆளுநர் மாளிகையில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் நான் என்று வந்தது.
தப்புனா தப்புன்னு கால் அவுட் பண்றதுக்கு ஒரு குறைந்தபட்ச மனதைரியமும் அறமும் வேணும்.
ஊட்டச்சத்து குறைபாடால் இந்த குழந்தைகள் யாருமே கஷ்டப்படக்கூடாது என்று காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து இந்த பள்ளிக்கூடங்களை எல்லாம் உயர்த்திருக்கிறோமே, இந்த சமகால தமிழுக்கு கிடைத்த பெருமை இல்லையா?
இது மன்னராட்சி தான்.
7 கோடி தமிழர்களினுடைய முதல்வரே, 2 கோடி உடன்பிறப்புகளினுடைய தலைவரே, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய புதல்வரே, இன்னும் 100 ஆண்டு காலம் நீங்கள் வாழ்க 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 என உங்களுக்கு தாலாட்டு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன்.
அதிகாரத்தில் இல்லாத போது முற்போக்கு, அதிகாரம் கையில் வந்த பிறகு பிற்போக்குனா இது அந்த ரைமிங்ல இன்னொரு வார்த்தை தான் இருக்கும்.
ஷூ தாண்டா ரீபோக்கு, ஆனா நான் பொறம்போக்குடா.
ஒரு சாணு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விக்கிறேன், நான் எல்லாத்தையும் விக்கிறேன். இப்ப இங்க நிக்கிறேன், என் கதைய முடிக்கிறேன்.